அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathy fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் RR Tamilselvan மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் 7 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை. இடம் Ambika Empire 3 star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact 6383515655. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம். சார் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்த விஜய் கட்சி மேடையில் ஏறினார்.
ஏன் வணக்கம் வணக்கம்.
ஒரு கட்சியில் ஆண்டு விழாவில் இன்னொரு கட்சி தலைவர் எதுக்கு ஏறினாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. இப்போ ஒரு பேட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. விஜய் குறி வச்சா இற விழுங்கிற மாதிரி அடிச்சா அவர் சிஎம் ஆவார், இல்லைன்னா அந்த கட்சி காணாம போகுது, ரெண்டுத்துல ஒன்று தான் நடக்கும், இதுக்கு நடுவில் ஒன்று நடக்காது அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல.
கரெக்டாக சொல்லிருக்கான். இந்த ஒரு பாயிண்ட் கரெக்ட். அதாவது என்னென்னா, வாங்கின காசுக்கு ஒரு குத்து குத்திட்டான் சிஎம் ஆவார்னு, உண்மையே ஒரு குத்து குத்திட்டான் கட்சி காணாமல் போயிடும் அப்படின்னு. இதுதான் நடக்க போகுது 2026இல். இதுதான் நடக்குன்றது தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், அரசியல் தெரிஞ்சவங்க பூராமே தெரியும். 2026ஓட விஜய்க்கு பொங்கல் தான் அப்படின்னு புரியுதா? அது இடையில புளியோதரை இதெல்லாம் இருக்காது, வடை அதெல்லாம் இருக்காது, பொங்கல் தான், தயிர் சாதம்லாம் கிடையாது. விஜய் 2026க்கு அப்புறம் பொங்கல் தான்.
ஒன்று பிரியாணி இல்லைன்னா பொங்கல்,
ஆமாம், பிரியாணிக்கு வேலைக்காக, ஏன்னா சைவம் தான் போட்டாப்புல. இடம் கொடுத்தவனுக்கே 100 ரூபா சாப்பாடு போட்டுவிட்டான். அவன் 200 ரூவா செலவு பண்ணி பஸ்ஸில் வந்து 100 ரூபா இந்த சாப்பாடு அளவு சாப்பாடை போட்டு கூட்டு பொரியலை போட்டு அனுப்பி விட்டால் தான் விஜய்.
அளவு சாப்பாடு வித்து கூட்டு பொரியல்,
ஸோ அதனால் விஜய் வந்து என்னைக்கு பிரியாணி ஆகும், பொங்கலாக தான் ஆகும். 2000 அதை தான் பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கான். காசு கேட்டு வந்திருப்பான், காசு கொடுக்கல, ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, செலவு காசு கொடுத்துருப்பாங்க. இப்போ சரி கூட்டு போய் அங்கே வித்த காட்ட விடலாமான்னு பார்க்குறான் பீகாரில். ஏன்னா அங்கே உள்ளவன் ஹிந்திக்காரன் அவனு வரமாட்டான், இவன் ஒரு டுபாக்குன்னு தெரியும். பிரசாந்த் கிஷோர் பாண்டேவை இறக்கி விடுறதே மோடிஜி தான். எதுக்குன்னா பிஜேபி வாக்குகள் அங்கே சாலிடாக விழுந்துடும். எதிர்கட்சி நிதிஷ்குமார் வாக்குகளை உடைக்கணும், லாலு வாக்குகளை உடைக்கணும். அதுக்காக தான் இவனை இறக்குறாங்க. இவன் தொகுதிக்கு 1500 போட்டு வாங்குறான்னா கூட இந்த பார்டரில் தோக்குற விஷயத்துலலாம் நம்ம ஜெயிச்சிடலான்றதான் பிஜேபி கணக்கில் இவனை இறக்கி விட்டுருக்காங்க. அவன் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. 1000 ஓட்டு 1500 ஓட்டு 1000 ஓட்டு 1500 ஓட்டு வாங்கினான்னா அவர்கள் ஜெயிக்க விடாமல் தோக்கடிச்சுட்டு பிஜேபி ஜெயிச்சிடும். அதுக்கு இப்போ டெல்லியில் பண்ணாங்க பாருங்க, டெல்லியில் பண்ணாங்க, இன்னும் இப்போ மகாராஷ்டிராவில் பண்ணாங்க பாருங்க, அந்த ஸ்டைலில் தான் இப்போ அங்கே பண்ணுறாங்க. இப்போ ரெண்டாவது இந்த விஜய் மயக்கி பிஜேபி கொண்டு வந்துருன்றாங்க. விஜய் பிஜேபி போனால் முன்னாடியே காலி, 2026க்கு முன்னாடியே. பிஜேபி போகலன்னா 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் காலி. இந்த ரெண்டு தான் நடக்கும்.
அதாவது திரும்ப படம் நடிக்க போயிடுவாருங்கிற லெவலுக்கு தான் இருக்கு எலெக்ஷனுக்கு பிறகு.
இல்லை அதான் நம்ம சொல்லியிருக்கோம்ல, பூஜை வந்து 2024 அக்டோபர் நவம்பரில் பூஜை போடுவாங்க அடுத்த படத்துக்கு.
இப்போவே நான்
அது ரிலீஸ் ஆகும் 2027இல் ரிலீஸ் ஆகும்.
ஏன்னா அவர் சொல்றாரு, மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு மாற்றத்தை, பீகார் தமிழ்நாடு ரெண்டும் ஒரே நிலைமை தானா, ரெண்டு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்களா, அதனால நான் விஜய்க்கு உதவுவேன், அவர் எனக்கு பீகார்ல உதவுவாரு.
அதாவது பீகார்காரங்களோட தொல்லை நாளுக்கு நாள் ஏதோ சூனியம் வச்ச மாதிரி தமிழ்நாட்டை ஏதோ செய்த பாவம்னு நினைக்கிறேன். பூரா பீகார்காரன் ஏகப்பட்ட பேர் இறங்கியிருக்கான் தமிழ்நாட்டில். இவங்களால் பெரிய டார்ச்சராக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் கன்ஸ்ட்ரக்டிவாகவும் நிறைய இது பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழி தோண்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு, அப்புறம் வந்து மெட்ரோ கட்டுறதுக்கெலாம் நிறையா உதவுறாங்க அவர்கள். ஏழை மக்கள், ஏழை பீகாரிகள் நமக்கு ரொம்ப உதவுறாங்க. சில பிராமண பீகாரிகள் நம்மளை போட்டு சாவடிக்கிறாங்க. ஒரு ராஜான்னு ஒருத்தர் இருக்கார், நீங்கள் எச் ராஜா நினைக்காதீங்க, நினச்சிங்கனாலும் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. பாண்டே, இந்த பிரசாந்த் கிட்ட இருக்க பாண்டே, ராஜ்பவனில் ஒருத்தர் இருக்கார்.
ராஜ்பவன்
இவர்கள் பூராமே ஏதோ முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட பொழைக்க பீகார்லேருந்து வந்தவங்க பூரா இங்கே உட்காந்து நமக்கு அறிவுரை சொல்கிறதும் வைக்கிறதும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லை, அவங்களுக்கு தான் மாலன் போன்ற அறிவுஜீவிகள் டிப்ஸ் கொடுக்குறது
மாலன்னா இருக்காரா, புதைச்சி உயிரோட புதைச்சிட்டாங்களான்னு தெரியல. இல்லைன்னா இந்த இதில் பீச்சில் கழுத்து வரைக்கும் புதைச்சி வச்சுருக்காங்க, அது பயம் தெரியுமா?
முன்னாடி.
ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி புதைச்சி வச்சுருப்பாங்க. நாய் வந்து தலையை கடிக்க பார்க்கும். அந்த மாதிரி மாலன்லாம் இப்போ முக்கால்வாசி மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெளியே ஆளையே காணாம், தலையே வெளியே தெரியல. ஸோ மாலன் எழுதி கொடுத்து தான் இப்போ கவர்னர் இந்த தெரு அளவு கொண்டாந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் எழுதி கொடுத்தா கவர்னர் நேராக பாக்கிங் தான்.
இல்லை, இப்போ விஜய் படம் டப்பிங் ஆகி அங்கே ஓடுதா? இல்லை டப்டு மூவிக்கு ஒரு மார்க்கெட் இருக்கா?
இவன் சொல்கிறாங்க, இவன் ஏமாற்றி விஜயை கூப்பிட்டு போகிறாங்க முட்டுச்சந்துக்கு. புரியுதா அவங்களுக்கு?
ம்.
வடிவேல் காமெடி மாதிரி தான், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு போய் முட்டுச்சந்தில் மூத்திர சந்தில் வச்சு இடி இடி நிடிச்சா,
இல்லை கிட்னி எடுத்துடுறது.
ஆமாம், அதுக்காக நைஸாக கூப்பிட்டு போகிறது தான் விஜய். கூப்பிட்டு பார்க்குறது, நீங்கள் பெரிய சூப்பர் ஸ்டார் அங்கே அப்படின்னு. எந்த பீகார்காரன் விஜய் படத்தை பார்க்குறேன்? எவனோ இந்த சீ சீ சீன்னு ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, அவன் வந்து ஒரிசாக்கார பையன், அவனை எத்தனை லட்சம் பேர் பார்த்தாங்க.
ம்.
அந்த மாதிரி ஏதோ ஒரு பாட்டை பார்த்துருப்பாங்க, வைரலாக இருக்குது விஜய் பாட்டு. அதை நம்பி விஜயை கூப்பிட்டு போய் விஜய்க்கு சூனியம் வைக்காம விட்டாங்களா? சரி
ஏன்னா புஷ்பா 2க்கு அல்லு அர்ஜுன் அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டினாப்ல, அல்லு அர்ஜுனை கூட கூட்டு போகலாம்.
கூட்டினாப்புல. அல்லு அர்ஜுனை கூட கூப்பிடாம நீ வந்து எப்படி பீகாருக்கு விஜயை கூப்பிட்றீங்கன்னு தெரியல. அல்லு அர்ஜுனா நேஷ்னல் பார்ட்டி, விஜய் வந்து தமிழ்நாடு கேரளா தானே யாருக்கும் தெரியாது.
ம். புஷ்பா 2லாம் all India pan India movie தான்.
இல்லை, அவன் எதுக்கோ கூப்பிட்றாங்க, பிளான் பண்ணுறாங்க, எதுக்கோ கிட்னி எடுக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணுறான். யார்? பிரசாந்த் கிஷோர் பாண்டே. ஏதோ ஒன்று இவன்ட்ட பெரிய அமௌண்ட்டை போடணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
புரியுதா அவரு? அப்படியே தூக்கிட்டு போகிறது தான் பார்க்குறாங்க. கொத்தி கொண்டு போய் ஏதோ பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. பீகாரில் பிரச்சாரம் விசாரணை என்னத்தையும் அவனை பேசி அங்கே அரெஸ்ட்டை போட்டு பீகார் ஜெயிலில் அடைச்சி, ரொம்ப திகார் ஜெயிலுக்கு போனால் கூட தமிழன் நிறையா பேர் இருக்காங்க காவல்துறையில்.
ம்.
பீகார் ஜெயிலில் அடைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? விஜயெல்லாம் போக மாட்டாங்க. என்ன லூஸா இவன் கூப்பிட்றான் இவனை நம்பி பீகாருக்கு போகிறதுக்கு அதெல்லாம் போக மாட்டாங்க. கிட்னி எடுத்துட்டு
லாலு போன்றவர்கள்லாம் அத்வானி யாத்திரையவே தடுத்து நிறுத்தல ஆட்கள்.
ஊர் அது, அங்கே போய் விஜயெல்லாம் போக மாட்டாங்க. அது என்ன ஒரு அறிக்கை வேணால் வாங்கி போடுவாங்க, யாரையும் அடிக்காமல்.
ம்.
பிரசாந்த் கிஷோர் நல்லவர் வல்லவர், ஒரு முதலமைச்சர் ஆனால் இங்கே நல்லாயிருக்கும், அது கூட விஜய் தரமாட்டாப்புல. ஆனால் எதுக்கும் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பிளான் பண்ணுறாங்க. ஆதவர்ஜுனா ஏதாவது செலவு காசு தரேன் இருப்பாப்புல.
இந்த எலெக்ஷன் செலவுக்கு அக்டோபரில்
தலைவா செலவு எலெக்ஷன் செலவு காசு தரேன் தலைவா, நீங்கள் வாங்க, சும்மா வந்து ஃபிலிமை காட்டிட்டு போங்க, ஒரு 4 பேருக்கு பேட்டி கொடுங்க. இதெல்லாமே ஆதவர்ஜுனா வேலை தான்.
இல்லை, அவர் ஒரு சேனலுக்கு தான், தமிழ் மீடியாவில் ஒரே ஒரு சேனலுக்கு தான் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அது போய் எடுத்துருப்பாங்க.
அதான் போய் எடுத்திருக்காங்க. இல்லை மற்றவங்களாம் அவர் என்கேஜ் பண்ண மாட்டுறாரு. அது ஏன்னா நம்ம ஆட்கள் ஒரு சேனல் எடுத்தால் வரிசையெல்லாம் கிளம்பி போயிடுவாங்க இல்லை.
இல்லை அது போடுவாங்க, அவன் தரமாட்டாப்ல. லாபி எதோட இருக்கோ அவங்க தான் தருவாங்க.
ம்.
புரியுதா? அந்த மாதிரி தான் பிரசாந்த் கிஷோர் பாண்டே ஏற்கனவே ஹரிக்கு ஃப்ரெண்டு, ஹரிக்கு தெரியும் பழக்கம் போன எலெக்ஷன்லேயே. ஆனால் ஹரி ஃபோனை போட்டு பார்ப்பல, சரி நம்ம தம்பி தானேன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஏன்னா இப்போ ஆதவர்ஜுனா விசிகால இருக்காரு இல்லைன்னும் போது டெல்லி போய் வரிசையாக எல்லா சேனலும் கிளம்பி போச்சு. ஒரு சேனல் போன உடனே எல்லாம் கும்பலா
அது காசு கொடுத்து கூப்பிட்றது. ஃப்ளைட் டிக்கெட் போடுறேன்னா ஃப்ளைட்டில் போகாதவங்களாம் இருப்பான்ல, டப்புன்னு சரி ஒரு ரவுண்டு டெல்லியில் ரவுண்டு காலைல போகிறோம், பேட்டின்ற பேரில் உனக்கு மைக்கை போடுறோம், ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தரான், வண்டி தரான், சாப்பாடு போடுறான், கவர் தரான், அப்புறம் ஏன் போக மாட்டாங்க?
கையில் ஒரு பேனாவோட பேசுவாப்புல பேசும்போது.
ஆமாம், பேனாவோட அது எல்லாத்தையும் குறிப்பு எடுத்து எழுதுகிற மாதிரி. அவன் ஒரு லூஸு, என்ன பண்ணுறது?
இல்லை இப்போ அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு, விஜய் வந்து தனிச்சு தான் போனாதான் அது கரெக்டாக இருக்கும். அதிமுக பாஜக கூட்டணி வைக்கணுமா, திமுக கூட்டணி அப்படியே தொடரணுமா, இதுல விஜய் போனார்னா தனியாவே ஜெயிச்சிருவாருன்னு ஒரு கதை சொல்றாப்புல.
அதைத்தான் நாசமாக்குறதுக்கு தாங்க வழி. நீங்கள் வந்து அதிமுக அவங்க பிஜேபியோட அஜெண்டாவை இது பண்ணுறது தான் வந்திருக்கான்.
ம்
பிஜேபி அதிமுக ஆட்டையை போட்டு எல்லாத்தையும் ஒன்றாக்குது, ஒன்றாக்கி குரூப் ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்க்குது.
ம்
அதில் வந்து எடப்பாடி வரலன்னா துரத்தி விடுறாங்க. இதை தான் நம்ம காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். விஜயை வந்து சேர்க்கவே மாட்டாங்க, அதிமுகவில் சேரவே முடியாது. ஏன்னா பிஜேபி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அதிமுக, அந்த பிஜேபி கூட்டணியில் வேணால் விஜய் போய் சேர்த்தா சேர்த்துக்குவாங்க. ஆனால் விஜய் வந்து பிஜேபி கூட்டணி சேர முடியுமா? கட்சி உடனே காலியாயிரும். அதனால் விஜய் தனிச்சு தான். நான் முதல் முதல்ல இந்த தமிழகத்தில் நம்ம தான் சொன்னேன், இவன் சேரவே மாட்டான், அதோட பேசிக் கான்செப்டே வேறு அப்படின்னு நம்ம இதிலே பேசியிருப்போம். நீங்கள் இருந்தால் கூட எடுத்து போடுங்க. 3-4 மாதத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம். விஜய் ஒருபோதும், விஜய் மாநாடு டைம்லேயே நம்ம சொல்லியிருப்போம், விஜய் ஒருபோதும் கூட்டணிக்கு போக முடியாது அதிமுக கூட்டணி. ஏன்னா அதிமுக அண்டா அடகுல இருக்குது. பிஜேபிக்காரன் நினச்சா மட்டும்தான் போக முடியும். ஒன்று பிஜேபி அதிமுக கூட்டணியில் போய் விஜய் சேரணும், சேர்ந்தால் விஜய் கட்சி அழிஞ்சிரும். இல்லாமல் விஜயும் அதிமுகவும் கூட்டணி போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பிஜேபி அதிமுக மட்டும்தான் கூட்டணி.
பிஜேபி விடாது.
புரியுதா?
ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் இது பண்றதுக்கு நான் ஏன் பின்னாடி வேலை பார்க்கணும்?
செலவு பண்ணணும். நான் இவ்வளோ கேஸை போட்டு உச்சநீதிமன்றம் வரைக்கும் லாபி பண்ணி இவ்வளோ தூரம் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். எதுக்கு விஜய் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தேர்தல் ஆணையத்தை கிளப்பி விட்டுக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு.
அந்த சீமான் கேஸ் வரைக்கும், கற்பழிப்பு கேஸ் வரைக்கும் நாங்கள் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன நீ ஆட்சிக்கு வர்றதுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி தான் அந்த பிரச்சனை.
ஏன்னா கவர்னர் கூட விஜய் அவரை போய் சந்திச்சுட்டு வந்தப்ப அறிக்கை விடும்போது ஜோசப் விஜய்னு அவர் அறிக்கையில குறிப்பிட்டு ட்வீட் போட்டார். அது அப்பயே கேள்வியெல்லாம் கேட்டாங்க, நீங்க அவரையே அப்படி சொல்றீங்க, நெச் ராஜா இன்னைக்கு வரைக்கும் இங்க வந்ததுன்னா ஜோசப் விஜய் அப்படின்னு தான் சொல்றாரு.
பேர் ஜோசப் விஜய் தானே, இல்லைன்னா தப்பு இருக்குது. அதில் நம்ம பார்க்கலாம்.
ம்.
விஜய் பேர் வந்து ஜோசப் விஜய், அது
இல்லை என்ன நோக்கத்துல சொல்றாங்கிறது இருக்குல்ல. ஹெச் ராஜா அவரை வந்து
நோக்கத்தில் இல்லை. அப்புறம் ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்ன்னு சொல்கிறதுல என்ன நோக்கம் இருக்க போகுது? ஜோசப் விஜய் தானே, புரியுதா உங்களுக்கு?
ம்
அந்த இது இப்போ சத்யராஜ் கேட்பாப்புல, மணி என்னடா இப்போ என்ன என் பேரை சொல்லி கூப்பிட்றேன்னா உன் பேர் மணி தானே அப்படின்றத.
அது மாதிரி கவர்னர் வந்து இது பண்ணுறாரு.
இல்லை, ஹெச் ராஜா சொன்னதுக்கானது அவர் கிறிஸ்தவர், நம்ம இந்துக்களா ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கம்.
வம்பா போன. ஆமாம், அவர் எச்ராஜா அந்த ஆங்கிளில் தான் சொல்லுவார். அதே மாதிரி கவர்னரும் அந்த ஆங்கிளில் தான் சொல்லுவார். ஒரு கிறிஸ்தவ பையன் நம்மளை வந்து பேச்சு பார்த்துட்டு போயிருக்கான் அப்படி தான் பார்ப்பாங்களே தவிர ஜோசப் விஜயை வந்து தமிழனாலாம் ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழனா இந்தியனா ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதான் விஜய் வந்து
ஆனா ஜி போப்பை கட்டி பிடிச்சா அது பரவாயில்ல.
அது ஜி வந்து எல்லாத்தையும் கட்டிப்பிடிப்பார். போகிற போகிற பாயெல்லாம் கட்டிப்பிடிப்பார். அதான் யாரோ போட்டிருந்தாங்க மீன்ஸ் வெளிநாட்டு பாய்னா மோடிக்கு ரொம்ப பிடிக்கும், உள்நாட்டு பாய் பிடிக்காது அப்படின்ற மாதிரி.
பிடிக்கும்.
மோடிக்கு வந்து சர்வதேச அளவில் உள்ள பாய்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாமே பிடிக்கும், இது பிடிக்காது.
விஜய் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு சொல்றதுக்கு அந்த கட்சியில பிரசாந்த் கிஷோர் யாருன்னு ஒரு கேள்வி வருது இல்ல? அந்த கட்சிக்கு நீங்க தலைவரா, பொதுச் செயலாளரா, பொருளாளரா?
இல்லை, இவங்க பூரா பேட்டி ஆட்டம் எடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஈவினிங் டிபேட்டில் கம்பியில் காக்கா உட்காந்துருக்க மாதிரி வரிசையாக உட்காந்துருப்பாங்க. எவனுமே கட்சி இப்போ சார்பில் வரவன் டெல்லிக்கு போயிருக்கவே மாட்டான். அகில இந்திய கட்சியிலலாம் அவன் சொல்லுவான், நாங்கள் கூட்டணி அமைத்தால் அவர்களுக்கு எதுக்குங்க நாங்கள் சீட்டு தரணும், 8 சீட்டுக்கு மேலே தரமாட்டாங்க, நாங்கள் தரமாட்டோம்மா. நீ யாரான்னு கேட்டால் இவன் சென்னையை தாண்டி கும்மிடி பூண்டி வரைக்கும் கூட போயிருக்க மாட்டான். டெல்லியை பற்றி இவன் பேசுவான், டெல்லி அரசியலை பற்றி, தலைவர்களை பற்றி பேசுவான். சரி, டெல்லியில் போய் தலைவர்களையும் உன் தலைமை அலுவலகத்துக்கு போயிருக்கியா, ராகுல் காந்தி நீ நேரில் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க மாட்டான். அவனை வச்சு இங்கே டிபேட் பண்ணுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அவன் பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் பேசுவான், நாங்கள் தரமாட்டோங்க, நாங்கள் 8 சீட்டுக்கு மேலே தரமாட்டோங்க பேசுவாங்க.
இல்ல, அமெரிக்கா வரைக்கும் கூட பேச,
அது அமெரிக்கா குரூப் தனியாக இருக்கு. அவன் இந்த எலெக்ஷன் டைம் அது இதுக்கு வந்துடுவாங்க. வாஷிங்டன் வரதராஜன், இப்போ இந்த கோவிந்தன், சிக்காகோ சின்னசாமி, இவங்கெல்லாம் வருவாங்க.
சிக்காகோ,
இவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் டைமில் தான் வருவாங்க.
இப்போ ஜெர்மன் எலெக்ஷன் வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆமாம், ஜேர்னலிஸ்ட்டு வருவாங்க. எங்கடா இருக்க அப்படின்னா எதுவுமே இருக்க மாட்டேன். இங்கே ஒரு இது போன பேப்பரில் வேலை பார்த்துருப்பான்.
அந்த ட்ரம்ப் டவரு
ஆமாம், ட்ராவலை வித்த வேலை இருக்கேன். நிறையா பேர் இருக்காங்க இந்த மாதிரி. அவன்லாம் வந்து என்ன பண்ணுறது, அப்படிப்பட்ட கோஷ்டி தான் வேணாம். இவனா வந்து எவன் விஜயை பற்றி எவனோ எங்கேயோ பேட்டி, தம்பி ஹரி போய் பேட்டி எடுக்கிறாப்புல. எங்கன்னா பீகாரில் போய்.
யாரு
அவனுக்கும் தாவேக்காவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? விஜய் ஏதாவது சொல்லியிருக்காப்புலையா அவர் பொதுச் செயலாளர் ஆகிறவன்? சும்மா பில்டப் கொடுத்து எடுக்கிறது தான்.
அவர் சொல்றாரு, நான் விஜய் கூட 5 வருஷமா போன்ல பேசிக்கிட்டு இருக்கேன், நல்ல நட்பு இருக்கு, அவரை நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன், எல்லாம் அதில் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், புரிஞ்சிருக்கானுமா, தமிழ்நாடு ஃபுல்லாக அவனுக்கு தெரியுமா, ஏற்கனவே எலெக்ஷன் ஒர்க் பார்த்துருக்கோன்னா கும்மிடி பூண்டி எங்கே இருக்குடான்னு அவனுக்கு யாரும் சொல்லுங்க பார்ப்போம். ஏர்போர்ட் விட்டால் ஹோட்டலு, இது தவிர எதுவும் தெரியாது.
அதுவும் காரை
திடீர்னு எவனும் பிக்கப் பண்ண வராமல் விட்டாங்கன்னா ஏர்போர்ட்லேயே அலைஞ்சிக்கிட்டு இருப்பான், ஆள் காணாமல் போயிடுவான். இப்போ திடீர்னு இப்போ இவன் வந்து பிரசாந்த் கிஷோர் இந்த தமிழ்நாடு சென்னைக்கு வர்றான், கொரோனா மாதிரி லாக்டவுன் போட்டாங்கன்னு வைங்க, ஃபோனு எதுவுமே எடுக்கலை, செல்ஃபோனு கட் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, சீன் முடிஞ்சுச்சு.
ம்
அவனுக்கு ஏர்போர்ட்டுக்கு வெளியில் எங்கே இருக்குது, விஜய் வீடு எங்கே இருக்குது, எப்படி போகணும்னே வழி தெரியாது. அப்படியே அங்கேயே இருந்து சாக வேண்டியதான்.
ம்
அப்படிப்பட்டவன்லாம் வந்து அங்கேருந்து இங்கே வந்து கதை சொல்கிறான்னா தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுற யூக வகுப்பாளர்ன்றான். இந்த இது இருக்காப்புல யார், நம்ம ஆதவர்ஜுனா.
ஆ
ஆதவர்ஜுனாலாம் மவுண்ட் ரோட்டில் நிற்க வச்சு கிரு கிரு கிருன்னு இந்த சின்ன பிள்ளைகளை விளையாடுவாங்க பாருங்க, கிரு கிரு கிருன்னு சுற்றி விட்டு கண்ணை கட்டி விட்டுறாங்க.
கட்டி விட்டிங்கன்னா காரு கீரெல்லாம் பிடுங்கிட்டு செல்ஃபோன்லாம் பிடுங்கிட்டு கழட்டி விட்டிங்கன்னா எந்த தெருவு பக்கம் போகிறதுனே தெரியாது, எங்கே இருக்கோன்னே தெரியாது. இவங்கெல்லாம் யூக வகுப்பாளர் கையில் ஒரு பேனா ஒன்று வச்சு சுற்றிக்கிட்டு, எதுக்கு பேனா, நீ என்ன எழுதுறிய, எல்லாத்தையும் நோட் பண்ணுறியா நீ? இந்த மாதிரி காமெடியன்ஸை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வேறு, அதுக்கு பேட்டி வேறு, இங்கேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி பீகாரில் போய் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் காலத்தின் கட்டாயம் தான், என்ன பண்ணுறது.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.